அது கேட்டாலே கொலை நடக்கிடும் சார் ஆக்சுவலி சத்யா யார் அப்படின்னு கேட்கும் வெட்டி மண்டையை உடச்சி மூளையை வெளியே எடுத்து ஓகேங்களா அப்போ அங்கே இருக்க கமிஷன் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா கமிஷன் ஆஃபீஸ் வாசல்ல போய் மூளையை போட்டு வந்துச்சு ஒரு சவுண்டு கேட்டாலும் நம்மள சைக்கலாஜிக்கலாம் நமக்கு பயம் வந்துடும் இப்போ அந்த அளவுக்கு கொடூரமாக துடிக்க துடிக்க கொலை பண்ணி பாடி பார்ட்ஸை வெளியெடுக்கிறானா அப்போ இவ்வளோ பெரிய சேடஸ்ட் சைக்கோவாக இருக்கணும் இவ்வளோ சரி ஓகே சத்யா மட்டும்தான் அப்படியா நம்ம ஃபேமிலில அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது இது நான் சொன்ன இல்லையா ரத்தத்தில் ஒரு விஷயம் ஜீன் ஜீனா தலைமுறை தலைமுறையாக நடக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கு இதில் எப்படி உடைய லவ் பண்ணா வர்றா ரெண்டு நாள் மூணு நாள் தான் இருக்குது அவர் கொலை போட்டா உள்ளே போகிறாங்களா அப்புறம் இந்த லவ் எப்படி வந்து நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம் சேர்த்து நீட் அண்ட் ஜே கோச்சிங்கும் குடுத்துட்டு இருக்காங்க Low interest, flexible மினிமல் டாக்குமெண்டேஷன் documentation, Repco Home Loans. கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம் இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருதினர் வழக்கறிஞர் பிரியதர்சினி அவர்கள் மேடம் வணக்கம் வணக்கம் சார் சமீபத்தில் ஒரு கேஸ் ஒன்னு பார்த்தோம் பிப்ரவரி பதினாலாம் தேதி காதலிக்காக ஒரு காதலி கொடுத்த பரிசு அந்த மூணு தலை ஆமா இந்த சத்யாங்கிற கொடுத்தான் அந்த சத்யா யாரு மேடம் அத கேட்டாலே கொலை அடைங்கிடும் சார் சத்யா யாரு அப்படின்னு கேட்கும் போது ஏன்னா ஒரு மாடர் கேஸ் எடுத்ததுனால கண்டிப்பா நமக்கு தெரியும் அவங்க பின்னாடி குற்ற சரித்திர பின்னேடி இருக்கும் நமக்கு நல்லாவே தெரியும் கதையெல்லாம் கேட்டீங்க அப்படின்னா என்னது அப்படி ஒரு மூவியில கூட வர முடியாத ஒரு விஷயம் மூவில கூட காட்ட முடியாத ஒரு விஷயமா தான் இதுல இருந்துட்டு இருக்கு ஏன்னா சத்தியா பேர்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு பத்து இந்த மாதிரி எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க பாண்டிச்சேரி அதுதான் சார் அஞ்சு அஞ்சு மர்டர் ஏழு அட்டம் ஓகேங்களா கொலை முயற்சி கொள்ளை முயற்சி அதை தாண்டி கத்தி காண்பித்து அவங்களிடம் வந்து பணம் பறித்தல் ஆர்ம்ஸ் அண்ட் வெப்பன்ஸ் கீழே போட்ட கேசஸ் இதை தாண்டி பாத்தீங்கன்னா பத்து புட்டப் கேஸ தாண்டி வந்து ஆறு கூண்டாஸ் இருக்கு அவர் மீது உள்ள இருக்கு எப்படி இப்படி உள்ள சுத்துறா உம் அந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்க ஒரு விஷயமா தான் இருக்குன்னு தெரியல போறாரு பெயில்ல வெளில வந்துருவார் போறாரு வெயில்ல வெள்ள எட்டு மாசம் உள்ள இருக்கிறது மூணு மாசம் உள்ள இருக்கிறது வெயில்ல வெளியே வர்றது வெயில வெளியே வந்து அடங்குனாரான்னு கேட்டா வந்த மூணு நாள்லயே சம்பவம் அஞ்சு நாள்ல சம்பவம் திரும்ப இப்ப மேக்ஸிமம் அப்படி பாத்தோம்னா என்ன ஆகுது அப்படின்னா கூலிக்கு போன முடியும் அதுவும் இதுல இருக்கு சார் ஏன்னா இப்ப ஜெயிலுக்கு போறாங்கன்னா இப்ப என்ன ஆயிடும் இவன் வந்து அந்த ஸ்கெச் போட்டு கொடுக்கறது ஓகே இவனை பண்ணா இவன் இவனுக்கு இதே தானே பொழப்பு வெளில போகிறது உள்ள வருது வெளில போகிறது உள்ள வருது இதுதான விஷயமா இருக்கு அப்போ உள்ள இருக்க பெரிய ரவுடுஸ் என்ன பண்ணுவாங்க நம்ம நிறைய மூவிஸ்ல பார்த்த ஒரு விஷயம் தான் நடக்கிறது தான் மூவிஸ்லையும் எடுக்கிறாங்க என்ன அந்த இடத்துல பண்ணுவாங்க ஸ்கெச் போட்டு கொடுத்து நீ வெளில போய் இவனை கொலை பண்ணிட்டு கொலை பண்ணிட்டு உள்ள அதுக்கு நான் அவனுக்கு இவ்வளோ பண்ண தரேன் கிட்டத்தட்ட கூலிப்படையை ஏவி செய்யக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு அதுல இவனும் ரொம்ப பெரிய ஒரு கை தேர்ந்த ஒரு பர்சனாக தான் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க என்ன வயசாக இருந்தது சத்யாவுக்கு முப்பத்தி நாலு வயசு தான் சார் முப்பத்தி நாலு வயசு இத்தனை இருபத்தஞ்சு கேஸ் கிட்டத்தட்ட இது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா இருக்க எல்லா இடத்துலயும் எல்லா ஸ்டேஷன்லையும் ஒரு மேலே கேஸ் இருக்கு ஏரியா பாருங்க முத்தியால்பேட் வில்லியனூர் சூலைநகர் பெரிய கடை உதயன் சாலை லாஸ்பேட்டை மகாபலிபுரத்துலயும் கேஸ் இருக்கு இங்கேயோ இங்கேயும் இருக்கு அவர் அவர் வந்து என்னன்னா ஒரு ஒரு இடத்துக்குள்ள சுருங்கில எல்லா இடத்துலயும் கேஸஸ் வாங்கி வச்சிருக்காரு பெரிய கடை வடலூர் வடலூர்லயும் கேஸ் இருக்கு இந்த மாதிரி இவ்வளோ ஒரு குற்ற பின்னணி இருக்க ஒரு பர்சன்தான் இந்த சத்யா சரி ஓகே சத்தியா மட்டும் தான் அப்படியா நம்ம ஃபேமிலில அப்படின்னு பாத்தோம்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது இது நான் சொன்னேன் இல்லையா ரத்தத்துல ஊர்ன ஒரு விஷயம் ஜீன் ஜீனா தலைமுறை தலைமுறையா நடக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கு ரீசெண்டா கள்ளச்சாராயம் வித்த ஒரு கேஸ்ல கூட பார்த்தோம் அவங்க பரம்பரை பரம்பரையா அவங்க வந்து கள்ளச்சாராயம் விக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது அந்த இடத்துல இருக்கு பரம்பரை பரம்பரையா குலக்காரன் சரி ஃபேமிலில தான் உருப்பிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா அதுவுமே கிடையவே கிடையாது ஏன்னா சரவணன் சுமத்தி அப்படிங்கிறவங்களுக்கு தான் இவரு இவரோட அப்பா அம்மா ஓகே பையன் அப்படிங்கறத தாண்டி இவருக்கு ஒரு அண்ணன் இருக்காரு ரெண்டு அக்கா அந்த அண்ணன் பேர் வந்து சங்கர் அவர் மேல எவ்வளவு கேஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க ஒரு அஞ்சு இருபத்தி ரெண்டு ஓ ஆமா தம்பிக்கு சலச்சவர் இல்லை அண்ணன் என்பதற்காக இருபத்தி ரெண்டு கேஸ் அவர் மேல இருக்கு அவருமே நிறைய அசைன்மெண்ட்ஸ் இவருக்கு கொடுத்துருக்காரு உள்ள இருக்காரு இல்லையா ஜெயில இருக்கும் தம்பி இதை பண்ணடா எப்படி சொல்லலாம் தம்பிக்கு நல்லதை சொல்லி தர்றது எப்படி சொல்லி கொடுத்து உள்ள ஸ்கெச் போடுறது தம்பி இங்க பண்ண முடியாது தம்பி வெளில வந்தா இதுல எப்படி முடியும் லவ் பண்ணா

இது ரொம்ப என்ன மேல கோபப்பட்டு என்ன துன்புறுத்துறாரு அப்படிங்கிற ஒரு கேசஸ் நம்ம பாக்குறோம் ஒரு ரவுடியே அந்த பொண்ணு லவ் பண்ணிருக்கேன்னா அப்போ எதை நினைச்சு கண்டிப்பா அந்த பொண்ணுக்கு தெரியுமா கூட லைஃப் வாழ முடியாது அப்புறம் என்ன நூறு வருஷத்துக்கு லைஃப் வாழ்றது என்ன வாழ்றதுமே எனக்கு புரியல என்ன ஒரு மகிழ்ச்சி கிடைக்க போது அந்த பொண்ணு சரி ஒன்னு வேலை ஒன்னா ஜெயில லவ் பண்ணலாம்னு நினைச்சாங்களே அப்படியா இருந்தாலும் தனித்தனி ஜெயில் தான் தனித்தனி ஜெயில் தான் சார் அதுவும் ஆண்கள் சிறை வேற பெண்கள் சிறை வேற இந்த இடத்துல சார் அட்லீஸ்ட் ஒன்னா ஜெயில இருக்கோம் நிம்மதியா இருக்கோம் அப்படிங்கற ஒரு சந்தோஷமா என்னமோ உங்களுக்கு தெரியாது இல்ல ஒரு கௌரவமா ஒரு ரவுடி நம்ம லவ் பண்றோம் எத்த மூமெண்ட் அந்த மாதிரி சொல்லலாம் ஒரு ப்ரைடு மூமெண்ட் இந்த இடத்துல அப்படின்னும் சொல்லலாம் இப்ப நான் ஒரு ரவுடிய லவ் பண்றேன் ஏன் ஆளு பெரிய இது அப்படிதான் அந்த பொண்ணு இந்த இடத்துல சொல்லிருக்காங்க நீ அவனை காலி பண்ணல அப்படின்னா அவங்க எல்லாம் சேர்ந்து உன்ன காலி பண்ணிடுவாங்க நீ எனக்கு வேணும் உயிரோட இப்ப என்ன ஆச்சு இப்ப நிறைய ரவுடிஸ் அப்படி நினைச்சிக்கிறாங்க சார் என்ன அப்படின்னா நம்ம வெட்டுப்பட்டு சாகறதுக்கு பதிலா நம்ம வெட்டிட்டா அட்லீஸ்ட் ஜெயில போய் சேஃபா இருக்கலாம்ல நம்ம நிறைய மூவிஸ்ல பாத்துருப்போம் நீ வெளில போனா எப்படான்னு உனக்கு உத்தரத்துக்கு காத்திருக்காங்க அதனால நீ ஜெயிலே இருந்துரு ஜெயில வந்து பிளான் பண்ணி எடுத்துட்டு போற விஷயங்களும் நம்ம மூவிஸ்ல பாத்துருக்கோம் மேபி அந்த மாதிரி ஒரு சேஃப் நீங்க நினைச்சிருக்கலாம்ல இந்த இடத்துல இப்ப பெண்ணும் மாட்டியாச்சு காதலனும் மாத்தி மாட்டியாச்சு காதலியும் இந்த இடத்துல மாட்டியாச்சு இவரை பாத்தீங்கன்னா இவரோட முதல் கேஸ் வந்து பதிமூணு வயசுல இவர் வாங்குறாரு அதாவது ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இப்ப என்ன ஆச்சு இருபத்தி மூணு வயசு வரைக்கும் ஜெயிலு வெளியே வந்தா ரெண்டு நாள் மூணு நாள் ஜெயில வெளில வந்தா ரெண்டு நாள் மூணு நாள் இப்படிதான் விஷயம் இருக்கு பல தரப்பட்ட இப்ப நான் சொன்னேன் லிஸ்ட் ஆஃப் ஒவ்வொன்றும் ஒரு ஃபேஸ் ஆஃப்ல பீரியட்ல வந்து பண்ணிட்டு வந்திருக்காரு அதாவது இவரோட சொல்ற மாதிரி முதல் வந்து பதிமூணு வயசுல தன்னுடைய தாயை வந்து ஒருத்தன் தவறாக பேசினா அப்படிங்கறதுக்காக லூர்து சாமி அப்படிங்கிற ஒருத்தர் தவறா பேசினா அப்படிங்கிறதுக்காக கல் எடுத்து போட்டு ஆஹ் கண்ணை நோண்டி மண்டைய உடைச்சாச்சு இது வந்து யாருக்கா இருந்தாலும் ஒரு விஷயம் வரும் இல்லையா தாயை வந்து தவறாக பேசினால் எல்லாருக்கும் கோபம் வரும் இல்லையா அந்த மாதிரின்னு கூட நம்ம மொத விஷயம் நினைச்சிக்கலாம் அந்த மாதிரி பண்ணிட்டாரோ நினைச்சு அதாவது பெரிய கடை போலீஸ் வந்து அரியங்குப்பம் இவரு மேலே கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி அப்ப இவர் ஜுவைனல் இல்லையா அதாவது சீர் சிறார் அப்படிங்கறதுனால பெரிய பனிஷ்மெண்ட்ஸ் இல்லாமல் அஞ்சு நாள்ல வெளில விட்டுறாங்க அப்படியில் சரி இது ஒரு இதுவா கூட எடுத்துக்கலாம் தப்ப அம்மா யாரா இருந்தாலும் தப்பா பேசினா கோ வரதான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருந்து இவர் அதோட நிறுத்திருக்கணும் ஓகே பட் நிறுத்தலையே அதுல இருந்து தான் இவருக்கு ஒன்னொன்னு ஆரம்பிச்சது நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு நாள் தான் வெளில வந்தார் இல்லையா வந்து அதுல இருந்து ஒரு அஞ்சு நாளுக்குள்ள என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா மில்க் பூத் அங்க இருந்த பால் பூத்துல வந்துட்டு என்ன இருக்கு இவர் வந்து சிகரெட் பிடிச்சிட்டு இருந்திருக்கா அப்பவே ஆமா சிகரெட் புடிச்சிட்டு இருக்கா புடிச்சிட்டு இருக்காங்க என்ன பண்ணிருக்காரு பெரியவர் ஒருத்தர் வந்துட்டு நீங்க எல்லாம் சிகரெட் பிடிக்க கூடாது தப்புன்னு சொல்லியிருக்காரு அவங்க மண்டையோட எப்படி என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னு அவரு மண்டைய உடைச்சிட்டு திரும்ப வந்துட்டு பெரியங்குப்பம் பாருங்க எப்படி ஒரு ஒரு ஏரியாவே வருது பெரியங்குப்பம் பெரியங்குப்பம் போலீஸ் வந்து கேஸ் ரெஜிஸ்டர் பண்றாங்க உள்ள போய் பெயில திரும்ப முப்பது நாள்ல வெளில வந்தாச்சு பெயில் திரும்ப முப்பது நாள் வந்ததுக்கு அப்புறம் அடுத்த இன்சிடென்ட் பாத்தீங்க அப்படின்னா குமரக் குரு பல்லம் அப்படிங்கிற இடத்த சார்ந்த ரவுடி துதாபி நாகராஜன் துதாபி நாகராஜன் அப்படின்னா என்ன ஆகுது இவர் வந்து அந்த கேங்ல இருக்காரு போது ஜிம் இருக்கும் ஜிம் நடத்துவோம் மோஸ்ட்லி ரவுடி ஜிம் நடத்துற கல்ச்சர் நம்ம இடத்துலயும் பாத்துருப்போம் ஓகேங்களா அந்த மாதிரி ஜிம் நடத்தும் போது அஹ் மயில்வேல் அப்படின்ற அப்படிங்கிற ஒரு ஜிம்ல வந்து பிரச்சனை நடக்குது பிரச்சனை நடக்கும்போது அது வந்து ஒரு ஒரு ரெண்டு குரூப்புக்கான சண்டே ஆயிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா நாகராஜன் இருக்காங்க இருக்காங்களே நாகராஜன் என்ன பண்றாரு இந்த மயில்வேல் கூட தான் இவர சத்யா இருந்திருக்காப்போ சத்யா வந்து ரொம்ப சர்க்காஸ்டிக்கா சர்காஸ்டிக்கா கேக்குறாரு நீலாம் என்னடா சின்ன பையன் நீ எதுக்குடா உள்ள வர அப்படினவுனே அந்த நாகராஜன் வெட்டி மண்டைய உடைச்சு மூளைய வெளிய எடுத்து ஓகேங்களா அப்பா மூளையை வெளிய எடுத்து என்ன என்னாயிருக்கு அப்படினு பாத்தீங்கன்னா அங்க இருக்க கமிஷனர் ஆபீஸ் இருக்கு இல்லையா கமிஷனர் ஆபீஸ் வாசல்ல போய் மூளையை போட்டு வந்தாச்சு எவ்வளவு பெரிய வன்மா அந்த வயசுல சின்ன வயசுல நீலாம் என்னடா னு கேப்பாங்கள சின்ன பையன் நீலாம் எதுக்குடா 14 வயசுல அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா ஸோ மூளை வந்து இது என்னைக்கு நடக்குதுன்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த இன்சிடென்ட் நடக்குது கூட சேர்ந்து ஒரு ஏழு பேரை வந்து இதில் அரெஸ்ட் பண்றாங்க போலீஸ் அரெஸ்ட் பண்ணி திரும்ப உள்ள போறாரு திரும்ப பெயில் வெளில வரா வெளில வரா பெயில் வெளில வந்து திரும்ப யார் மூலம் பெயில் எடுப்பா அவனு யாரு சார் எடுப்பா அதெல்லாம் எப்படி இங்கே உட்காந்து நானே சொல்ல முடியும் அந்த இடத்துல சொல்லுங்க அட்வொகேட் தான் அப்புறம் எடுத்தாங்க பெயில் ஓகே சார் இது அது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் தான் அதை தாண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா லா சிஸ்டம் இந்தியன் ஜுடிஷியரி சிஸ்டமே எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டாலும் ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாதுன்றதை தாண்டி நம்ம தான் என்ன பண்றோம் மேண்டேட்ரி பெயிலுமே ஒரு கான்செப்ட் இருக்கு அந்த ஜுடிஷியல் சிஸ்டம்லேயே ஒரு கான்செப்ட் இருக்கு என்னன்னா எவ்வளவு பெரிய கொலை கொள்ள எது பண்ணா ரேப் அப்படிங்கிற விஷயம் பண்ணாலும் சில மேண்டேட்ரி பெயில் இருக்கும் டிஃபென்ஸ் வித் ஃபேக்ஸ் அண்ட் சர்க்கம் நான் சொல்றது ப்ரூட்டல் ரேப் மர்டர் எல்லாம் வேற கதை உள்ள இருந்து தான் ட்ரையல் நடத்துவாங்க அது எல்லாமே நமக்கு வந்து நடக்க போற ஒரு விஷயமா இருக்கு நம்ம போக்சோ பெயில் கிடைக்க போறது இல்லை கூண்டாஸ் ஒரு வருஷம் பில் கிடைக்காது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் தாண்டி நம்ம எஸ் இவ ரேப் பண்ணிருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் பத்து ரேப் நடந்தா பத்து ஒரே மாதிரி இருக்க போறது இல்ல பத்து கொள்ளையும் ஒரே மாதிரி இருக்கும்போது அது இருக்கிம்ஸ்டன்சஸ் என்னன்னு பாப்பாங்க இவ முதல் குற்றவாளியா சரித்திரப்பு இருக்க ஷீட்ஸ் இருக்க குற்றவாளியான்னு பார்ப்பாங்க எந்த சர்க்கம்ஸ்டன்ஸ்ல இவ குற்றம் பண்ணா ஏன்னா ஒரு குற்றம் நடக்கிறது மூணு விஷயத்துல நடக்கலாம் ஒன்னு செல்ஃப் டிஃபென்ஸ்னால ரெண்டாவது சடன் ப்ரொவகேஷன்னால ஒரு கோவப்படுத்தி பார்க்கணும் மூணாவது பர்பஸ் ஃபுல்லா ஸோ இந்த மாதிரி இவன் வந்தது எல்லாமே பாத்தீங்கன்னா முப்பது நாள் இல்ல எட்டு மாசம் அந்த மாதிரி மேண்டேட்ரி மேண்டேட்ரி பெயில தான் வெளியே வந்த ஒரு விஷயமா அந்த இடத்துல வந்து பாத்துட்டு இருக்கக்கூடிய ஒன்னா இருக்கு ஓகே இது என்ன பண்றாங்க முத்தியால்பேட் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கேஸ் ரெஜிஸ்டர் பண்றாங்க ஏரியா பாருங்க ஒரு ஒரு ஏரியாவை பாண்டிச்சேரி ஃபுல்லா கவர் பண்ணி வச்சிருக்காரு இவர் ஓகே அடுத்த இன்சிடென்ட் பாத்தீங்கன்னா முத்தியால்பேட் ஸ்டேஷன்ல இவர் இவர் மேல மட்டும் ஒரு மர்டர் ஏழு அட்டம் டூ மர்டர் கேஸ் ஓகே அதுக்கப்புறம் தாண்டி கூட அந்த அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்களா ஏழு பேர் இப்படிதான் அந்த கேங் ஃபார்ம் ஆகுது அதாவது சத்யா மயில்வேல் முத்துவேல் கிருஷ்ணசாமி ஜுனோ செந்தில் இந்த மாதிரி ஒரு ஆறுல இருந்து ஏழு பேர் வந்து அரெஸ்ட் பண்றாங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டு இவர் மேக்சிமம் இருந்த ஜெயில் காலப்பட்டு ஜெயில் ஓகே காலப்பட்டு ஜெயில இருக்கார் மூணு மாசம் இருக்காரு பெயில வெளில வரும்போது மேஜரா வெளில வர்றாரு ஓகே இது எல்லாமே மைனரா இருக்கும்போது பண்ணது உள்ளே ஒரு கேங் ரெடி ரெடி பண்ணிட்டு தான் வருது ஆமா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கேஸ் தான் யோசிச்சு பாருங்களா இப்ப உள்ள எவ்வளவு பெரிய இது இருக்கும் அப்படிங்கறது திரும்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா காலப்பட்ட இப்போ நமக்கே தெரியும் இப்போ சில போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன பண்ணுவாங்கன்னா புட்டப் போடுவாங்க ஆள் கிடைக்கல அப்படின்னா இருக்கிற ரவுடிஸ் ஆல்ரெடி கேசஸ் போடுவாங்க அந்த மாதிரி இங்க என்ன பண்ணுறாங்க முத்தியால்பேட் போலீஸ் ஸ்டேஷன்ல இவர் வெளில கேஸ் போடுறாங்க கேஸ் போட்டு திரும்ப ஜெயிலுக்கு அனுப்புறாங்க அதே காலப்பட்ட ஜெயிலுக்கு தான் கூண்டாஸ்ல போடுறாங்க மொதல் கூண்டாஸ் அப்போ ஓகேங்களா போட்டு எட்டு மாசம் ஆனதுக்கு அப்புறம் மேஜர் ஆனதுக்கு அப்புறம் எட்டு மாசம் ஜெயிலில் இருக்கான் இருந்து திரும்ப வெளில வரான் திரும்ப வெளியே வந்தோடனே என்ன ஆகுது அப்படின்னா கக்கு என்ற பிரபு முத்தியால்பேட் போலீஸ் ஆமன வந்து கல் அடிக்கிறான் அவனை காவல்துறையை ஆஹ் காவல்துறையில அவனை வந்து இந்த பிரபு அப்படிங்கிற பர்சனை வந்து கொலை பண்றதுக்காக திரும்ப வெளில வந்துட்டு கொலை பண்றான் ஓகே வெள்ளை வந்துட்டு கொலை பண்றான் அந்த விஷயம் நடக்குது அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அஹ் இவன் வந்து ஹராஸ் பண்றான் அதாவது கக்கு பிரபுன்னு சொல்றோம் இல்லையா அவன் வந்து ரொம்ப அசிங்கமா பேசுறது திட்டுறது வரது அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணும்போது அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க எஸை வந்து என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா கிட்ட புட்ட கேஸ்ல திரும்ப வந்து போலீஸ் போட ட்ரை பண்றாங்க ஸோ அந்த ஸ்டேஷனோட எஸ் என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா இந்த மாதிரி நீ அவனை அனைக்கிறது ஏதோ ரோட்ல வச்சு அசிங்கமா பேசல உன்ன வந்து அவன் கொலை பண்றதுக்காக காத்துட்டு இருக்கான் சொல்லி ஒரு போலீஸ் எஸ் ஏ அவகிட்ட சொல்றாரு அதனால இவன் என்ன பண்றான் இவன் இருந்தாலும் நம்மள கொலை பண்ணுவான் நம்ம இவனை கொலை பண்ணலாம்னு சொல்லி கொலை பண்ணியாச்சு ஓகே இது வந்து அடுத்த ஸ்டேஷன்ல திரும்ப ஸ்டம்ப்ளைன்ட் ரெஜிஸ்டர் இந்த நடக்குது திரும்ப இரண்டாவது தடவை சத்யா சங்கர் இன்னும் ரெண்டு பேரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெளில வர திரும்ப வெளில வர வெளில வந்துட்டு திரும்ப ஒரு கொலை சம்பவத்துல உள்ள போகும்போது திரும்ப என்ன ஆகுதுன்னா ஒரு மூணு வருஷம் பெயிலே கிடைக்கல பெயிலே கிடைக்காம உள்ள இருந்துட்டு திரும்ப இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல வெளில வரும் வெளில வந்து அடுத்து நடக்கிற குற்ற சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திரும்ப என்னாது போலீஸ் அதான் டைம் அப்பதான் இவனுக்கு வந்து ஹிஸ்ட்ரி ஷீட் ஓபன் பண்றான் எல்லா ஸ்டேஷன்லயும் ஆமா ஆல்ரெடி மூணு அப்படின்ற ஒரு ஒரு குத்தி போலீஸ் வந்து பெருசா வந்து ஒரு விஷயத்த பண்றாங்க ரெஜிஸ்டர் பண்றாங்க ரெஜிஸ்டர் பண்றதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா திரும்ப லாஸ்ட் லாஸ்டல அடுத்த சம்பவம் நடக்குது லாஸ்ட் பேட்டல் என்ன சம்பவம் நடக்குது அப்படின்னா அதே மாதிரி தான் சத்தியா வந்துட்டு அங்க நின்று ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கும் ஏன் ஸ்மோக் பண்றேன்னு கேட்ட ஒரு மூணு பேரை கொல்ல பண்ணியிரு அந்த இடத்துல

புழல் ஜ வரான் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடு ஜெயிலுக்கு ஆமா வந்து பத்து மாசம் உள்ள இருக்கான் கொலை பண்ணதின் பேரில் இது அடுத்த கேஸ் அடுத்தது பார்த்தீங்க என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல திரும்ப அடுத்த சம்பவம் நடக்குது இந்த மாதிரி நடக்கிறது போலீஸ் வந்து காம்ப்ரமைஸ் பேசுறது இல்லைனா போலீஸ் கூப்பிட்டு மிரட்டுறது கைகால உடச்சி விட்டு அனுப்புறது உடச்சு விட்டு இல்ல நீ இந்த மாதிரி இருனு புட்டப் கேஸ் போடுறது இந்த மாதிரி மாற்றி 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 இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு பதினேழு பத்தொன்பது பத்தொன்பதுல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அமரன் அப்படிங்கிற வந்து ப்ரூட்டல் ரேப் பண்றாங்க அப்பயும் கெடுது ஒரு பெரிய கேங்கா தான் பண்றாங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா சத்யா எல்லாத்துலயும் மெயின் சத்யா சத்யா பார்த்திபன் மூர்த்தி தேவராஜ் வெற்றி முத்துக்குமார் மோகன்ராஜ் கார்த்திக் பாருங்க ஒரு ஒரு மாடர் கேங்லயும் பாத்தீங்கன்னா பேரு டிஃப்ரெண்ட் ஆகிட்டே இருக்கு அந்த இடத்துல பெரிய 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 கேங்கா வந்துட்டு இடத்துல போயிட்டு இருக்கான் அதுக்கப்புறம் அதை தாண்டி என்ன ஆகுதுன்னா திரும்ப மூணு மாசத்துல வெயில் எட்டு மாசத்துல வெயில் மூணு மாசத்துல வெயில் ஒரு வருஷத்துல வெயில் இந்த மாதிரி வெளியே வந்து வெளியே வந்து என்ன ஆகுதுன்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ ரெட்டியார் பாலியம் அரியாங்குப்பத் குப்பத்துல இருக்க என்ன ஆகுது அவன் வெளியே வந்துடுறான் சார் ஒரு கட்டத்துல வெளிய வந்துட்டு மாடர் இதெல்லாம் இப்போ என்ன ஆகுதுன்னா ஏரியால பெரிய தாதா ஒரு இமேஜ் கிரியேட் ஆயிடுது பட் என்ன அது அப்படின்னா இப்போ அவன் பண்ற குட்டத்துக்குள்ள போயிட்டு வெளிய பெயில் எடுக்க வரல அட்வேட் குடுக்க காசு கிடையாது கேஸ் நடத்த காசு கிடையாது என்ன பண்றாங்கன்னா பாண்டிச்சேரில இருக்க எல்லா ஸ்பாவும் டார்கெட் பண்றான் ஓகே எல்லா ஸ்பாவும் டார்கெட் பண்ணி என்ன ஆகுதுன்னா பாண்டிச்சேரின்னு நமக்கு தெரியும் இந்த மசாஜ் சென்டர்ஸ்லாம் இருக்கு இல்லையா இல்லீகலா யார் வந்துட்டு லைசென்ஸ் இல்லாம நடத்துறாங்களோ அந்த மாதிரி நூத்தம்பது ஸ்பாவை கையில எடுத்துட்டோம் கையில எடுத்து அவங்க கிட்ட மாமூலு வாங்கறது வசூல் வாங்குறது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டே இருக்கு நடந்த தாண்டி மிரட்டி மிரட்டி வாங்குறது இந்த மாதிரி ஒரு ஸ்பாக்கு போகும்போது அந்த ஸ்பாவோட ஓனரே அங்கே இருந்துடுறாரு இருக்கும்போது ஃபுல் லைசென்ஸ்டோட எல்லாமே நடத்துகிற ஒரு ஸ்பாவா அது பார்க்கப்படுது இந்த மாதிரி வந்து பிரச்சனை பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஸ்பாவோட ஓனர் வந்துட்டு அவங்க சிசிடிவி இருக்கும் இல்லையா அந்த சிசிடிவி வந்து எவிடன்ஸாக கொடுத்து போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு இந்த மாதிரி வரான் வந்து மிரட்டுறான் அப்படின்னு சொல்லி அப்ப அவன் அபேண்ட் ஆகிறான் சத்யா அபண்ட் ஆயிட்டு அதுல வந்து சில பேரை அரெஸ்ட் பண்றாங்க யாருன்னா கிருஷ்ணகுமார் விஸ்வா இவங்க ரெண்டு பேரும் வந்து சத்யாவோட கூட்டாளிகள் ஓகே இவன் இவனை வந்து அரெஸ்ட் பண்றாங்க அரெஸ்ட் பண்ணி போலீஸ் வந்துட்டு தேடிக்கிட்டே இருக்காங்க கிடைக்கல அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா பெரிய கடை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஆறாவது வாட்டியா வந்துட்டு ஆந்திரால வச்சு அரெஸ்ட் பண்ணி குண்டாஸ் போடுறாங்க அதுக்கப்புறம் எட்டு மாசம் உள்ள இருந்து திரும்ப ரெண்டாயிரத்தி இருவத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெள்ளை வரும் ஓகே வெள்ளை வந்து என்ன பண்றான் அப்படின்னா வெள்ளை வந்து அப்புறம் சண்டே மார்க்கெட் பாண்டிச்சேரா ரொம்ப ஃபேமஸ் சண்டே மார்க்கெட்ல என்ன பண்ணா அந்த கடைகள் எல்லாம் இருக்குல்ல அவங்க கிட்ட மாம்புல் வாங்குற ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கான் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா மிரட்டி அந்த இடத்துல வந்து காசு வாங்குறான் காசு கொடுக்கல அப்படின்னு வந்து அப்படின்னா அவங்கள போட்டு அடிக்கிறது உதைக்கிறது அதுக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய கடை போலீஸ் வந்து இந்த இடத்துல வந்து கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க ஃபைனலாக அவன் பண்ண சம்பவம் தான் இந்த பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முகிலனோட கொலை நான் சொன்ன மாதிரி பண்றீல் அந்த அஸ்வின் விக்கி அவங்க கேங்கில் இருக்க முகிலனை வந்து இந்த இடத்துல கொலை பண்ணுறான் துளி போட்டி காரணமா அது ஆக்சுவலாக அவங்களுக்கு போட்ட ஸ்கெட்சுன்னு சொல்லப்படுது முகிலன் அதுல இறந்தாச்சு ஓகே அதுதான் அவன் ஃபைனலாக பண்ண கொலை இந்த இடத்துல அப்போ என்ன பண்ணுறான் அங்கே வந்து உள்ளே போறான் உள்ள போயிட்டு வெளில வந்து தான் அதுக்கப்புறம் எந்த சம்பவத்திலையும் ஈடுபடாம

இந்த மாதிரி எல்லாமே சரி இப்போ ஒரு கொலையா பண்ணிட்டு இருந்தா சீரியஸ் அப்புறம் வெளியே வந்து வாழ்வாதாரத்துக்கு வழி இல்ல அப்படின்னு அடிக்கிறது கான்சன்ட்ரேட் பண்றது சண்டே மார்க்கெட் மிரட்டி பணம் வாங்குறது இந்த மாதிரி ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல தாண்டி இவ்வளவு தூரம் வந்து நின்றுதான் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நின்று ஒரு விஷயம் தான் இப்போ காதலி கேட்ட ஒரு வேலண்டைன்ஸ் கிஃப்ட்னால இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு வந்து மாட்டிருக்காங்க இப்ப இவெல்லாம் வந்துட்டு திருந்துவான்னு நினைக்கிறீங்க எப்படி திரு கண்டிப்பா கிடையாது ஆமா கண்டிப்பா இப்ப இந்த இடத்துல எல்லாமே கேட்கலாம் அம்மாக்காக அம்மாக்காக கேட்டதும் அதோட நிறுத்திருக்கணும் ஐயோ அம்மாக்காக ஒரு விஷயம் பண்ணிட்டு வந்துட்டோம் சிறாரும் அஞ்சு நாள்ல வெளியில வெளியே விட்டாங்களே அப்படி என்ன பண்ணிருக்கணும் நீ நன்னடத்தையும் நீ திருந்துவ உன் வாழ்க்கையை பாப்பந்தான் அந்த இடத்துல வெளியே விட்டாங்க பட் இல்லையே அதுவே வந்து ஒரு ப்ரைட் மூமெண்டா எடுத்துக்கிட்டு திரும்ப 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 பண்ணி இனி முடிஞ்சிச்சு லைஃப் அவ்வளவுதான் எவ்வளவு கொடுமா அந்த வீடியோ வர ரெக்கார்ட் பண்ணி ஐயோப்பா அதெல்லாம் கேட்கும் போதே நமக்கு வந்துட்டு பதறுது அந்த வீடியோ எல்லாம் கொடுமை அது அந்த பொண்ணு கேட்டிருக்கா பாருங்க அது எவ்வளவு பெரிய விஷயம் அந்த இடத்துல கண்டிப்பா மேடம் எனக்கே அப்படியே எல்லாம் எடுக்கும்போது எனக்கே தலை சுத்திருச்சு என்னடா இந்த மாதிரியா உட்காந்து நம்ம அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கூட ஒரு ஆய்வுக்கு உட்காந்து பாடி அறுக்கிற மாதிரி நான் ஒரு ஒரு விஷயத்திலயும் நான் பண்ணியிருக்கேன் ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி பர்சன் எல்லாம் வெளியே வரவே கூடாது வந்தாலும் திரும்ப ஆபத்து தான்

இவெல்லாம் கண்டிப்பாக வெளில வந்தால் ஒரு வாட்டி சான்ஸ் கொடுக்கலாம் ரெண்டு வாட்டி சான்ஸ் கொடுக்கலாம்னா திருந்துற பர்சன் கிடையாது ஸோ செக்ஷனும் அதுதான் சொல்லுது டு த எக்ஸ்டென்ட் ஆஃப் லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்ன்ற ஒரு விஷயம் ஸோ கடுமையான தண்டனைகள் வந்து கண்டிப்பாக உறுதி செய்யப்பட்டால் மட்டும்தான் அடுத்த இருக்கவங்களுக்கு இதை பார்த்து கொஞ்சமாவது பயம் வரும் இந்த இடத்துல கண்டிப்பாக மேடம் மீண்டும் மற்றவர்களுக்கு சந்திப்போம் மிக்க நன்றி மேடம் நன்றி சார் நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம் சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங் குடுத்துட்டு இருக்காங்க லோ இன்ட்ரெஸ்ட் பிளெக்சிபிள் ரீபேமெண்ட் மினிமல் டாக்குமெண்டேஷன் ரெஃப்கோ ஹோம் லோன்ஸ் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்